வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய விஸ்வமடு என்ற பிரதேசத்தில் நிற்கிறோம். நான் ஒரு அலுவலாக வந்து இங்கே வந்து நாங்கள் அந்த இடத்தை வந்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய கலர்ஃபுல்லாக வந்து இந்த மட்பாண்டங்கள் வந்து நிறையவே இருக்குது. அப்போ அந்த அண்ணியோட வந்து கேட்டிருக்கிறோம். எங்கள் அண்ணன் பேர் தான், பேர் வந்து சுதர்சன். இது வந்து வீட்டிலேயே வந்து மட்பாண்டங்கள் செய்கிறதுக்குரிய வசதி எல்லாமே இருக்குது. அவர் செய்கிறவ இன்றைக்கு வந்து ஒரு விசேஷமான நாளண்டபடியால் வந்து இன்றைக்கு லீவு. அதால் இந்த பானை உற்பத்தியில் வந்து எடுக்க முடியாமல் போயிடுது. நட இந்த காளி வந்து அடுத்தடுத்த இதில் வந்து போடுறதுக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்குமே ட்ரை பண்ணுறோம். என்னென்ன அடுத்த முறை வந்து நாங்கள்
ஆமாம், அது நீங்கள் உங்களுக்கு மண் கரைக்கிறதுல இருந்து மண் கரைச்சி மண் மிதிக்கிறது, உங்களுக்கு பானை சட்டி செய்கிற சகல இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு சக்கத்தில் பண்ண அடித்தா அந்த மண்ணுக்கு இதுதான் செய்யணும் இல்லை, சட்டி செய்யலாம், பானை செய்யலாம், முட்டி செய்யலாம், சகலதும் செய்யலாம் ஒரு மண்ணில்.
ம் பொதுவாக வந்து இந்த சட்டிபானை செய்யறதுக்குரிய மண் வந்து வேற, இந்த செங்கல் செய்யறதுக்குரிய மண் வந்து வேறையா தானே இருக்கும் இல்லையா?
இல்லை இல்லை, எல்லாம் களியோட சம்மந்தப்பட்டதான் இது.
கழிவு சம்மந்தம்.
அது கொஞ்சம் மணல், இது கொஞ்சம் களி.
ஆ, இப்போ உங்களுக்கு மண்கள் வந்து எல்லாம் நீங்கள் எங்கே எடுக்கிறீங்க?
மண் கண்டாவளை, புதுக்குடி, ஓட்டி சுட்டான் மண் அப்படிதான் மண் நாங்கள் அனுமதிகள் எங்களுக்கு இல்லை.
ம் இப்போ நார்மலாக மண் எடுக்கிறதுக்குரிய அனுமதிகள் இருக்குதா? ஆ ம்
மற்ற கண்டாவளை மண் தான் அனுமதி, மற்ற எல்லாம் அனுமதி இல்லை. நாங்கள் சும்மா அப்படிதான் பார்த்துக்கிட்டு எடுத்து வரோம்.
இப்போ ராக்கள் இருக்கிறீங்க.
ஆ
பொதுவாக வந்து இப்போ இந்த விளியல் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு மேலோட்டமாக சொல்லி விடுறீங்களா, என்னென்ன விளியல்ல இருக்கு உங்களோட மட்பாண்டங்கள் எல்லாம்?
ஓ எல்லாம் நாங்கள் இப்போ கடையை கொடுக்க விலையில இல்லை. நாங்கள் கடையை கொடுக்க வேண்டாம்.
ம்
சின்ன சின்ன சட்டிகள் இப்போ நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா வந்து இருக்குது கடைகளுக்கு.
ம் இருக்கு.
கடை சில்லறை விற்கணும், ஒரு ஐம்பது ரூபா கூட்டி விற்போம்.
ஐம்பது ரூபா கூடி விற்கிறேன்.
அவங்க அவ்வளவு இல்லை.
ஓகே,
என்ன நாங்கள் கடைக்கு அந்த விலையை கொடுத்து நாங்கள் அதில் விற்கல இல்லை, அதனால ஒரு ஐம்பது ரூபா கூட்டி விற்கிறோம்.
அது சரி. இந்த வெள்ளாமை வந்து நீங்கள் உற்பத்தி ஆகுறீங்களா இல்லாட்டி வேறு ஆட்கள் செய்து போட்டு உங்களோட வியாபாரத்துக்கு சொல்லி?
இல்லை இல்லை, முழுக்க இப்போ சட்டி பானையை பொறுத்தளவில் முழுக்க நாங்கள் எடுத்து இந்த கோப்பைகள் மற்ற இந்த மற்ற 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 இந்த அப்படி பொருள்கள் எல்லாம் அங்கால எடுத்து விற்கிறது.
ம் ம்
ஏன்னா அதுகள் இந்த கிளனி சாமான் தானே, அது இந்த மண்ணுக்கு சரி வராது.
ஓகே.
மற்ற கேஷ் சட்டி நாங்கள் சப்பை அடிக்கணும், அடித்தா தாரும், அதுக்காக கேஷ் சட்டி செய்யலாது.
ம் இருந்து இப்போ ஒவ்வொரு டிசைன்களை வந்து செய்யறதுக்கு ஒவ்வொரு பழகிறதுக்கு ஒவ்வொரு காலம் எடுத்துக்கும் தானே. உங்களுக்கு எவ்வளோ கால அனுபவம் இருக்கு இந்த மட்பான உற்பத்தியில வந்து?
உற்பத்தியில இப்போ என்ன, இப்போ எனக்கு இப்போ நாற்பது வயது, எனக்கு ஒரு பதினெட்டு வருஷம், இப்போ பதினெட்டு வருஷம் நான் கல்யாணம் முடிச்சவர்களுக்காக செய்ய துவங்கினது.
ம் பதினெட்டு வருஷம். ம்
பதினெட்டு வருஷம் எனக்கு அனுபவம்.
இப்போ பரம்பரையாக வந்து செய்கிறீங்களா இல்லை அது?
பரம்பரை தொழில், எங்கள் அப்பா பரம்பரை தொழில், எங்கள் அப்பா அப்பா காலம் பரம்பரை தொழில்.
ம்
அதில் நாங்கள் நாலு பொடியல் ஒரே ஒரு நாலெல்லாம் செய்யறோம், மற்ற எல்லாம் வேறு ஒரு வேலை.
ஓகே. இப்போ குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு வந்து இப்போ இப்போ ஒரு டேர்ன் போட்டு ஒவ்வொன்று உற்பத்தி ஆக்குவீங்க? இப்போ வந்து இப்போ சட்டி என்ன ஒரு நாளைக்கு, பானை ஒரு நாளைக்கு அப்படி செய்வீங்களா? இல்லாட்டி ஒரே நாள் ஒரே செய்
அப்படிதான் நீங்கள் ஒரே இடம் செய்யலாம். ஏன்னா இப்போ சட்டின்னு சொன்னால் நூறு சட்டி மனையுது, நூறு சட்டி மனையும் தட்டி எல்லாம் வச்சுட்டு திருப்பி அடுத்த நாள் அடுத்த நாள் நாலு நாள் செய்யல திருப்பி பானைன்னா பானை.
ம் ம்
இப்போ எல்லாம் கலந்து செய்தாலும் இப்போ இதில் ஒரு பத்து அதில் ஒரு பத்து அப்படி செய்ய ஜாவாத்தி செய்யணும்னா அப்படி கலந்து செய்ய செய்ய எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் செல்லும் சுட்டு எடுக்கும்.
சுட்டு எடுக்கிறது
என்ன சாமான் செய்தாலும் சாமான் சேர்ந்தா தான் நாங்கள் சுடலாம்.
சுடலாம்.
இல்லாட்டி மட்டை பிறகு எல்லாம் விலை தானே. கொச்சி மட்டையே கொச்சி மட்டையே எட்டு ரூபா போகுது.
அதில் அணியாமல் போயிடும்.
முந்தி கொச்சி மட்டை சும்மா இருந்தால் எட்டு ரூபா பிறகு எல்லாம் பண்ணால் நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாள் செல்லும். அப்படியே சூளையில போட்டால் மூணு நாள் செல்லும். சூளையால் வெளியே வர எடுக்க மூணு நாள் செல்லும்.
இப்படி எடுக்கிறதுக்கு
நல்லா இது நல்லா இரும்பு பழுக்கிற மாதிரி பழுத்தா தான் சட்டி பானை உறுதி. இல்லையென்றால் ப உறுதி இல்லை.
உறுதியாக இருக்கும். ஆ நிறைய அந்த நிறத்துக்கு வந்து என்ன செய்றீங்க நீங்க?
நிறத்துக்கு காவி, நாங்கள் இந்த ரோட்டில் போடுற கிரவல் இருக்கு, அந்த கிரவலும் இந்த கடலை வைக்க காவி, அந்த காவியும் கலக்குறது.
ஓ ஓகே,
கலந்து தண்ணியாக கலந்து போட்டு நாங்கள் சட்டிக்கு மேலே பூசுறது. இந்த சட்டிக்கு மேலே எல்லாம் பூசி போட்டு கொஞ்சம் உணர விட்டுட்டு பிறகு என்ன செய்யறோன்னு சொன்னால் இந்த உள்ளி உள்ளி பேக் இருக்கு, உள்ளி பேக்கில் கைத்து நைலங்கர் அதை குழச்சி போட்டு அதால் தேய்ச்சி மினுக்குறது.
மினுக்கிறது.
மினுக்குனா தான் இந்த ஷைனிங் பண்ணும்.
ஓகே. இப்போ இந்த காவி நீங்க பயன்படுத்த வந்து உணவு சமைக்க அதனுடைய நன்மைகள் வந்து
அது அப்படி இல்லை. இது இப்போ கனகாலமாக நாங்கள் இப்போ இப்போ மட்டும் இல்லை, இப்போ அந்த ஆரம்பத்துலேருந்து சேர்ந்து வாரோம்.
ம்
அப்போ அதால் அந்த ஒரு இது இது அதால் நீங்கள் இப்போ இதை கழுவி பாருங்க, தேய்ச்சி பாருங்க, அது வராது.
இப்போ மற்ற மற்ற இடங்கள்ல வந்து அப்படியே அந்த நிறங்கள் பூசுற நீங்க மட்டும் என்னதுக்கு அப்படியே நிறங்கள் வந்து அதிகமாக பூசுறீங்க?
இந்த நிறம் போனால் இந்த நிறம் பூசினா இப்போ நாங்கள் மண்ணை சுட்டா மஞ்சள் கலர் தான் வரும்.
ம்
இப்போ நாங்கள் நிறமாக போட்டால் சனத்துக்கும் ஒரு வடிவம் இருக்கு. இதால் ஒரு பாதிப்பு இல்லை, ஒருத்தருக்கும் பாதிப்பு இல்லை, ஒரு பாதிப்பு இல்லை.
காவி பயன்படுத்தாத பாதிப்பு பண்ணுவீங்க.
ஏன்னா காவி என்று சொல்லி நாங்கள் மொத்தமாக பூசினா தான் ஒரு இது வந்து கலரும் இப்போ ரொட்டி மாதிரி கலரும் அதில் வருத்தம். இது நாங்கள் தண்ணியாக தானே பச்சையிலே பூசணும். சுட்டு இது இது சுடுபடுது தானே, சுடுபடைக்கு சுட்டது பிறகு பூசுறீங்க.
சுட்டத்தை சுட்டத்தை பிறகுதான் இதை பூசுறீங்க.
சுட முதத்தான் பூசுறது, பச்சையிலேயே பூசி தான் சுடுறது.
ஆ
சுட்டால் அந்த ஒரு கிருமி தன்மை கூட இருந்தா கூட அதெல்லாம் இல்லாமல் சுடுபட்டுதான்.
இப்போ நீங்க சுட்ட பிறகு வந்து காஞ்சிருந்தானே பிறகு மினுக்குவீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் சுட முதல் பச்சையிலே தான் மினுக்கிறது. அப்பதான் ஷைனிங் பண்ணும்.
ஆ ரைட் ரைட்.
இப்போ பச்சையில பதத்துல மினுக்கிறது
காய விட்டு மினுக்கி போட்டு தான் பிறகு சுடுறது.
சுடுறது.
ஆ
இப்போ நாங்கள் சுட்டா பிறகு இது ஒன்றும் செய்யலாது, ஒரு மினுக்கியும் செய்யல, ஒன்றும் செய்யல.
ம் இப்போ சுட்ட பிறகெல்லாம் காஞ்சி வரும், பிறகு அதை மினுக்கிற.
ஓ நீங்க இப்ப கத்தியால சுரண்டி பாருங்க, சுரண்டு தான் வரும் வழியே மினுங்காது.
ம்
இது பச்சையிலே மினுங்கினா தான் மினுங்கும்.
அது தண்ணி பூசா பூவா அது விளையாடி சரி.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. இடையில கதைக்காது, கட் பண்ண வேண்டியது. இது மூணு பேர் எனக்கு
பாப்போம் அடுத்து எத்தனை டெலிட் பண்றதுக்கு இந்த மாதிரி இல்ல.
என்ன ரெக்கார்ட்ல கிடக்கு? இப்போ ரெக்கார்ட் பண்ணு. வாய். ஆ முக்கியம் உண்டு, எலிப்பொறியும் சரி, எலிப்பொறியும் இருக்கு.
அது கேஷ் சட்டி அங்காள சட்டி இங்கால சட்டி நாங்கள் செய்கிறோம். கேஷில் சமைக்கிறது இதுலேயும் கேஷ் சமைக்கலாம். அது நாங்கள் செய்கிறதில்ல, அது அங்காள எடுத்து விற்கிறது. சூடு பிடிக்கணும் விளங்கு இல்லை. ஓ இதுவும் அப்படித்தான்.
ரொசானி.
இல்லையா?
பெயிண்ட் அடிக்கிறதா நல்ல கலரா இருக்கு.
இது முந்நூறு, இது நானூறுரூவா, முந்நூறுரூவா, மற்ற எப்படி வராது? அது எப்படி வராது? கேட்க பாருங்க, பெரிய.
ஆ அஞ்சூறு.
ஓகேண்ணா, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க, சரிதானே? ஓகே. சொன்னால் இந்த அண்ணாட்ட வந்து எல்லாமே வந்து மலிவான விலையில தான் எல்லாமே இருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்தில் வேறு ஒரு இடங்களை நீங்கள் ஒப்படைக்க வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இப்போ எங்களுடைய அனுபவத்தின் படி வந்து மற்ற இடம் ஒப்படைக்க இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்குது. யாராவது இந்த முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் விஸ்வமோட பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த கடைக்கு வாங்க. பண்ணா நாளைக்கு கடையெல்லாம் போடுறதுக்கு ஒரு செட்டப் பண்ணி செய்கிறீங்க போல.
வாங்கம்மா. ஆ இங்கே போடுவோம்.
என்ன கொஞ்ச நாள் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறோம், வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு இடையில சில வள கடை வந்து டெவலப் ஆகிருக்கலாம். வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த இடத்துக்கு வாங்க. அந்த சட்டிவானில் பாருங்க, மலிவாக கிடக்கும். கட்டாயம் பண்ணி கொண்டு வாங்க. மற்றொரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி.